ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to jmkvlog. JMK Vlogல நீங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போறீங்கண்டா, லியாட மாமால ஒரு ஆள் என்ன செஞ்சுக்கா, லியாவுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன்.
கிறிஸ்மஸுக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்கு.
கிறிஸ்மஸ் கிஃப்டாக ஆர்டர் பண்ணியிருக்கு.
ஆனா எனக்கு என்னன்னு தெரியாது.
எங்களுக்கும் தெரியாதான் அதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. அதில் அவற்றை பேரும் போட்டு நம்பரும் போட்டு எங்களை விட்டு பார்சல் அட்ரஸ் கொடுத்துருக்கு. அது காசு கொடுத்துட்டீங்கன்னா பார்சல் வந்தது. அப்போ நாங்கள் போய் பார்த்தா விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கு. ஆனால் உள்ளுக்குள்ள என்ன பொருள் எங்களுக்கு தெரியல. ஆர்வமாக இருக்கிறோம் அதை ஓப்பன் பண்ணி என்ன இருக்கு.
பாவம் என்ன அதான் நீங்களும் பாப்போம்.
ஆனால் அது லியாக்கத்தானு தெரிஞ்சிட்டுது. சரி, கவலைதான், it's okay.
ஏன்னா எங்களுக்கெல்லாம் அவ்வளவு பார்சல் வர அளவுக்கு இல்ல.
அதுவும் லியாவை பிடிச்ச மாமா, லியாக்கு பிடிச்ச மாமா அவர்.
மாமா வாங்கி கொடுத்துருக்கிறார்.
ஆறுமா மாமாட்ட பேரை சொல்லி போட்டு.
சரி பாப்போம், வாங்க கடைசியா பாப்போம்.
அது லியாட மாமாட ஃபேவரட் ஃபேவரட் ஃபேவரட்.
வாங்க வேற கடைசியா பாப்போம்.
லியாக்கு ரொம்ப ஃபேவரட்டான மாமா ஒரு ஆள் தான்.
லியாக்கு இந்த உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் பிடிச்சது அவங்களோட அப்பா, அதுக்கு அடுத்தது இந்த மாமாவை தான் பிடிக்கும்.
ம் ம் அப்ப
ஓ, அந்த மாமா தான் ஆர்டர் பண்ணிருக்கிறார்.
இப்போ நாங்கள் போய் இந்த மாமா வாங்கிட்டு வந்து பார்ப்போம், சரியா?
வாங்க பாப்போம்.
வாங்க போவோம்.
பாத்தீங்கன்னா இதுதான் அந்த எங்களுக்கு வந்த பார்சல்.
எங்களுக்கு இல்ல லியாக்கு.
அதுவும் எங்களுக்கு இல்லை, லியாக்கு. அதுவும் பார்சல் ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 16,550 ரூபாய்க்கு. அவ்வளோ விலைக்கு இதுக்குள்ள என்ன இருக்குன்றது எனக்கு டவுட். ஓபன் பண்ணுவோமே.
நான் ஆர்வமா இருக்கிறேன் என்னன்னு பாக்க.
நான் ரொம்ப ரொம்ப
லியா,
லியாவை பாருங்களேன், லியா குருவி பார்த்து பால் குடிக்கிறா. குடிங்க குடிங்க. ம் சரி,
ரெண்டு ரெண்டு நான் நினைச்சேன்னா இது ட்ரெஸ்ஸாக தான் இருக்குமெண்டு.
நானும் பேக்கிங்க பார்த்தாருன்னு நினைச்சேன். நான்
நானும் உடுப்பண்ண கெஸிங் பண்ணிட்டேன். நான் அமர்த்திப்பாங்க. இது இன்னும் பாவாடை.
இங்க
பாவாடு.
ஓ
ம்
நல்லா இருக்குல்லே, நல்ல கியூட்டா இருக்கு. இதுல வைப்போம் சரியா?
ம்
இது வந்து இங்க பாருங்க,
இதுவும் ஸ்கர்ட், அது டிஃப்ரெண்டா இருக்கு.
இதுல முன்னுக்கு இங்க இது சுருக்கு இருக்கு, பிளாஸ்டிக்.
ம் ம்
ம்
எப்படி இருக்கு நான் வாங்க போட்டு காட்டினா நல்லா இருக்கும். ஆனா பார்க்கல அதே போட்டு.
வாஷ் பண்ணாம போட மாட்டோம்.
ஓ,
என்ன இது? கவுன்,
கவுன் சட்டை.
இந்த லாஸ்டிக் இருக்கு, நீட்டு சுருங்கிருக்கு, கட்டையாவும் போடலாம்.
அது சுருங்கி இருக்கு. ம் வடிவா இருக்கு இல்லையா?
எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல?
செம்மையா இருக்கு நீல கலர்.
இங்க
லியா லியா
இது ஆடு இல்லையா?
என்ன நாக்க விடுங்கோ.
இதுவும் நல்லா இருக்கு.
ஐயோ நல்லா இருக்கு.
இதுல வந்து இந்த ப்ளீட் வச்சிருக்கிறீங்க. இந்த ஆள் நல்லா உடுப்பு ஆர்டர் பண்ணி வாங்குமே.
ம்.
இந்த ஆளுக்கு நல்ல செலெக்ஷன்.
அது லியால பாசம் தானே கூட.
இந்த பாவாடை வேற லெவலு. I like it.
அந்த லியாக்கு எடுத்து கொடுத்த எல்லா உடுப்புமே வடிவுதான்.
இஞ்ச வேறங்க.
இது இந்த பாவாடைக்கு.
இஞ்ச ஓ இந்த உடுப்புலாம் உங்களோட மகள் போடல அதுங்க. இதெல்லாம் இது சட்டத்துல இஞ்ச பின்னுக்கு முதுக.
இது நல்ல சட்டை இருக்கு. எங்களை அக்கா அக்காண்டு வெறுட்டுறது. இது இந்த பாவாடைக்கியோ.
ஓ
நான் உடுப்புக்கு ஏதாவது கண்டிஷன் போட்டிருக்காங்க, நானே அந்த மாதிரி போடுறேன்.
இஞ்ச இது என்ன இல்ல தெரியாம இது என்னன்னு சொல்லுங்க. அவன் இது உங்களோட பிள்ளைக்கு முன்னாடி சட்டம், உங்களோட பிள்ளைய பொம்பளை பிள்ளை முழங்காலுக்கு கீழே உடுப்பு இருக்காது.
அதான் இது
இதெல்லாம் போடல, இதெல்லாம் ரிட்டர்ன் ரிட்டர்ன்.
அது எங்களை குழந்தை பிள்ளை போடலாம்.
கடைசியா கால் பண்ணி கேப்பான் இது என்ன.
எனக்கு உண்மையாலுமே ஆசை தெரியுமா, இது இப்படி கேட்கணும். நீங்க என்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்கன்னு கடைசி எடுத்து கேட்கணும். இப்படி செம்மையா இருக்குன்னு. இது என்னது?
இதுவும் ப்ளவுஸ்
இஞ்ச பாருங்க, இஞ்ச கழுத்து முட்டை இருக்கும்
டீஷர்ட். இது எதுக்கு?
இருக்கு நினைக்கிறேன். கருப்புக்கு மஞ்சள். இஞ்ச இது என்ன உடுப்புண்ட சைஸ்? ஹலோ ஹலோ, எனக்கு சீக்கு இப்படி ஒரு மாமா இல்லாம போயிட்டு.
அதான் அவள் மாமா வாங்கி கொடுத்தது, உங்களுக்கு என்ன? ம்.
இதுதான் அந்த கருப்புண்டை.
அச்சோ, இங்கே தூக்கி தூக்கி வை.
இதெல்லாம் பாருங்க, கடைசியில் ஒரு ட்விஸ்ட் சொல்றோம்.
ம்.
நல்லா இருக்குண்ணா.
ம்.
இந்த பச்சைக்கு போல
கருப்பு. இது என்னது?
இது என்ன சட்டை?
சட்டை. எல்லாமே வடிவா இருக்கு.
சட்டை
முன்னுக்கு பட்டின் வச்சு.
நல்லா இருக்குண்ணா.
எனக்கு தெரிஞ்சு இந்த ஆள் எங்கேயோ போய் பார்த்து இப்படி தயங்கோ தயங்கோண்டு இருந்து சொல்லி தச்சு வாங்கிட்டு வந்துருக்கு போல.
சி இது உண்மைங்க.
லியாமா
அதுதான்.
இந்த Back price.
ஆறு வாங்கி தந்தது?
Wow, சட்டை துணியே நல்லா இருக்கு.
இங்கே கியூட்டா இருக்கு.
லாஸ்ட்
இதுவும் எனக்கு ஏதாச்சும் பஞ்சாபியும் செம்மையா இருக்கு இல்லையாவும் நானும் போட அம்மா பிள்ளையும்
நாளைக்கு
ஏன்னா இந்த உங்களுக்கு தைச்ச பஞ்சாபியை நான் மாறி போட்டா?
போட தேவையில்ல, போங்க அங்கால.
இது எப்படி இருக்கு?
செம்ம கியூட்டா இருக்கு.
கியூட்டா.
அம்மா பிள்ளை தட்டு போடு,
லியா லியா அம்மா லியா காட்டுங்க. அங்க அங்க தட்டை பாருங்க எப்படி இருக்கு.
தட்டு போடு. வாவ்.
அவாக்குண்டே குருவி பாக்குறதா நம்ம இன்ட்ரெஸ்ட்ல இருக்கிறா.
பார்த்தீங்கன்னா இங்காலேயும் ஒரு பேக் இருக்கு.
அம்மாளே
இங்க
இல்ல, இது என்னங்க, இது என்னங்க? இல்ல நீங்க என்ன சொல்றீங்க கீர்த்தி? வீடியோ எடுக்கிறீங்களா கீர்த்தி? இது குழம்பு, இது சட்ட சிக்கலான பிரச்சனை, இது சரிப்பட்டு
ம்
இப்ப உங்களா நம்ம துவைக்காம போடக்கூடாது.
வராது. இஞ்சி நல்லா இருக்கு.
விடுங்கோ விடுங்க, துவைக்காம அலையாதீங்கோ.
என்ன என்ன
நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு.
இது நீ இங்க உங்களை அப்படி போட வேணாம்னு யாராவது சொல்லி இருக்கணும்மா. சொன்னா நீங்க சொல்லுங்க, நான் கதைக்க போறேன்.
செம்ம கியூட்டா இருக்கு. இதுதான் அந்த அந்த பாவாடைக்கு இல்லையா? அந்த கையில இருக்கு.
இங்க இங்க இங்க
ரெட் கலர் பாவாடைக்கு போல.
இந்த இங்க பேர் ஸ்கர்ட்.
இங்க ஸ்கர்ட் இது அந்த அதாச்சு.
அந்த நாங்க ஆசைப்பட்ட மட்டும் வாங்கி போடணுமெண்டு.
ஓ, இதுல ஒட்டிட்டு இதுல பிடிச்சி கட்டுறது. இந்த எப்படி இருக்கும்?
இந்த உடுப்பு நாங்க எங்களுக்கு தேவைப்போம்னு பிளான் பண்ணி வச்சிருந்தோம்.
இஞ்சி நான் எனக்கு பார்த்த உடுப்பு
அங்க அங்க அவ தூக்கி இங்க பாருங்க அவ.
இங்க இங்க இருங்க.
நீங்க உடுப்பு வாங்கி கொடுக்க தூக்கி போ.
இந்த உடுப்பு இப்படி இருக்கு.
செம்மையா இருக்கு.
பேசாம நானும் பேசாம இந்த ஆளுக்கு மருமகளா போயிருக்கலாம் போலயே. இந்த பிள்ளைக்கு இவ்வளவு வடிவான உடுப்பு, பெரிய ஆக்கள் எங்களுக்கு இவ்வளவு வடிவான உடுப்பு வந்திருக்கு. மெனகீத்தி
ம்
ஒரு லெவல் சட்டப்படி.
எனக்கு பிடிச்சிருக்கு இந்த உடுப்பு தான். ம் அம்மாச்சி
வாக்கு இந்த வருஷம் மட்டும் புழுக்கோத்தான் வாக்கு.
இந்த இந்த ப்ளவுஸ் நல்லா இருக்குண்ணா.
ம்
இந்த சிம்பிளா இந்த ப்ளவுஸ் கண்டா கியூட்டா இருக்கு.
இது என்னது?
நிறைய கிடக்கு
ஐயோ எடுங்கோ. ஐயோ கடவுளே.
இங்க மது, இந்த உடுப்பை பாருன்னு மது, இது எப்படி இருக்குண்டு. இங்க இது வந்து ஸ்கர்ட் சரியோ?
குடவாட்டி ஸ்கர்ட்.
ப்ளவுஸ பாரு கீத்தம்மா.
ஐயோ,
ஐயோ என்ன கடவுளே.
இங்கே
ஆனா இது இல்லையாக்கு பெருசு.
இல்ல போடலாம். காணு காணு.
இங்க கைய உடுப்ப
செம்ம கியூட்டா இருக்கு.
எனக்கு பொறாம வருது.
இப்ப போறோம் போன இடத்த குட்டு போய் அப்ப
போன அடுத்து எங்களுக்கு கிறிஸ்மஸுக்கு
பெத்ததாய்க்கு பெத்ததாய்க்கே ஜெலஸ் வரக்கூடாது. ஆமா குருவி குருவி மேல் பெத்ததாய்க்கே ஜெலஸ் வருது.
இங்க எப்படி இருக்கு?
செம்ம கியூட்டா இருக்கு.
வேற லெவல். என்ன அது?
பெத்ததாய்க்கே ஜெலஸ் வர வச்சுட்டானே.
இவ்வளோமா
இல்ல,
இருக்கா அண்ணு?
ஓ இன்னும் ஒன்று இருக்கு.
அது என்னது?
தெரியல பாப்பா. சட்டை போல.
சட்டை இந்த ஷோர்ட்ஸோட அப்படி.
அந்த ரன்னிங் ஷோர்ட்ஸ் இந்த அது மாதிரி.
ம் வாவ்.
இது எப்படி இருக்கு? எப்படி இருக்குன்னா
ம்
நம்மளுக்கு மாமா இல்லையே.
எத்தனை சோடி உடுப்பு உண்டு? சரியா?
பேக் எடுத்து வைங்க அம்மாங்கள.
ஒன்று, ஓ இதோட ரெண்டு,
ஜோடி ஜோடியா மடிங்க. எங்களுக்கு வாங்கி தர சொல்லி சண்டை பிடிப்போம்.
மூன்று, இதுக்கு இது நாலு, இருங்க இருங்க வரேன், அஞ்சு, இது ஆறு, ஆறு, இது ஏழு, ஏழு, இதுக்கு வந்து இதுக்கு தான் அந்த ரோஸ், அந்த அந்த ப்ளவுஸ் தாங்க.
ம் ம் அது கருப்பு இதோட
இதுக்கு வந்து இது 7, 8,
ம் அது 9
இது வந்து 3 ஸ்கர்ட்டுக்கு
ஒரு டிஷர்ட் போல.
2 3 இது ரெண்டும் செட், அது ரெண்டும் தனியா வந்திருக்கு. ஸ்கர்ட் ஆர்டர் பண்ணியிருக்கு.
இதுவும் வடிவா இருக்கு.
எப்படி இருக்குன்னு
இப்ப நாங்க என்ன செய்ய போறோம், இதை வாங்கி கொடுத்தவருக்கு போன் எடுக்க போறோம். அந்த போன்ல இல்ல, மதுவுண்டா போன் எடுப்போம்.
அப்ப
அவுட் மேக்கில் போனை விட்டுட்டு ஆளுக்கு கிளி ஏசுறதை மட்டும் பாருங்க, சரியா?
எடுத்துட்டாங்க.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சி ஒன்றும் நடக்க போறது இல்ல.
இவன் நல்ல மகள், நல்ல பிள்ளைகளோட நல்ல பெல்ல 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 காட்டி காட்டி மாமாக்கள்கிட்ட எல்லாம் உடுப்பை வாங்கி உடுப்பை வாங்கி ஏற்கிறது.
ஆமா, லியாமாக்கு மூணு தலைமுடி இழுத்து விடுங்க, கண்ணுக்கு வந்து நிக்குது. ஓ சரியா? இப்ப அவருக்கு போன் அடிப்போம். மாமாவோட குரலை கேட்டு கண்டுபிடிக்கட்டும். நிறைய பேருக்கு மாமாவோட குரல் தெரியும்.
எடுத்து கூட லியா கதை கேட்டு பாப்போம். லியா கண்டுபிடிக்கிறான் பாப்போம். ஆ ம் ம் மணி என்ன மணி அந்த குழந்தை பிள்ளைய எப்படி பாக்குற மணி பாக்குறத பாரு. வா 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 வா. மணிக்கு பிடிச்ச உடுப்பு மணின்ற உடுப்பு கிரின்சட் அடிச்சு வச்சிருக்க தப்பமுண்டு.
அந்த உடுப்பு கிரிஞ்சா அடிச்சு வச்சு தப்பு உண்டு. மகன் இந்த உடுப்பு வந்திருக்கு.
ஜெலஸ் அம்மா, ஜெலஸ் கேர்ள். ஓ ஜெலஸ் கேர்ள்.
இல்லை, ஆன்சர் பண்ண மாட்டான்.
கவனமா இருங்க. அவளுக்கு நம்ம மாமா தான் அவளுக்கு வாங்கி கொடுத்தது.
அவன் குடிச்சு போட மாட்டான்.
கைய கண்ணா கைய முறிச்சிடுவேன்.
ஓய்
ஓ
இந்த
போன் ஆன்சர் பண்ணட்டும். ஓய்.
ஹலோ.
ஹலோ.
ஓய்.
இது எங்கடா வீட்டை ஒரு சின்ன ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்கு.
யாருக்கு ஆர்டர் பண்ணி
ஆ.
ஆரை கேட்டு இதை ஆர்டர் பண்ணி நீங்க
ஏ.
கேக்குறேன். இதுப்பா
உங்களுக்கு ஆர்டர் பண்ணி தான் பிள்ளைகளை சித்தி மரங்க ஆர்டர் பண்ணிருக்காங்க.
அம்மாக்கு
போன் வந்து வாரம் பாருங்க.
அம்மாலாம் இல்ல போனால
போன் வந்து அவுட் மேக்ல இருக்கு சரியா?
ஆ.
3 பேர் இருக்கிறான். 3 பேர்ல லியாவோட சேர்த்து 4 பேர்.
ஆ. ஆ.
லியாக்கு அனுப்பின மாதிரி உடுப்பு செட்டா மணிக்கு மூணு, மதுவக்காக்கு மூணுமா?
உனக்கு வேண்டாமா?
எனக்கு 3 மேல 2 3 செட்.
எனக்கு அதெல்லாம் விட இந்த செட் காணும்.
துசி
தாலியா இது ஒன்று காணும்.
ஓ.
மரியாதையா சொல்லி போட்டேன். லியாக்கு வாங்கி கொடுத்த மாதிரி எங்களுக்கும் 11 சோடி உடுப்பு வேணும்.
இதே மாதிரி கை வச்சது எங்க அந்த இதே மாதிரி
அதுக்காக இந்த ஒத்த பக்க கிட்னியை தான் விற்கணும்.
மணி அப்படி வாங்கின விட தான் ஒத்த பக்கம் கிட்னி தான் விற்கணுமா?
முதுகு வச்சது இங்க
அந்த லியாக்கு தெரியுமா ஒரு ரோஸ் கலர் உடுப்பெல்லாம் அனுப்பி இருக்கிறீங்க,
இப்படி
ஓ.
அதே மாதிரி பின்னுக்கு முதுகு வார மாதிரி எல்லாம் உடுப்பு வேணுமா?
இப்படி கை வச்சு எனக்கும் உங்களுக்கும் உடுப்பு வேணும்.
யாருக்கு?
மணிக்கும் மதுவக்காக்கும் அப்படி உடுப்பாம். எனக்கு அந்த கருப்பு கலர் சட்டை, ஒரு வெள்ளை கலர் சட்டையில ரோஸ் கலர் பூ போட்டது, ரோஸ் கலர் சட்டை,
ஆ.
அந்த உடுப்பெல்லாம் எனக்கு வேணும்.
அது சரி, உங்களுக்கு எல்லாம் வேண்டி தரலாங்க போறோங்க. நான் பாரு 2024 25 26 2026 நான் வேலைக்கு போக வலிக்கிடுவேன்.
ம்
அப்ப எப்ப வேண்டி தரேன்.
அப்ப ஆரக்கட்டு இப்ப இல்லையா ஆர்டர் பண்ணிட்டு
அதான் பாருக்கிட்ட லியாக்கு ஆர்டர் பண்ணி நீங்க
அதான் குழந்தை.
அப்ப நாங்க பண்ண பேர் இல்ல.
அது கேட்டு அவ்வளோ பண்ணணும்.
அது குழந்தைன்னா அப்ப நாங்க கிளவியலா
அதான் பாது அது எப்படி கதைக்காத இந்த பிள்ளைக்கு தான் அடிபட்டு வருது.
நீங்க கிளவியெல்லாம் நீங்க நீங்க 30-40 வருஷம் கிளவியெல்லாம்.
விளங்க இல்ல, நாங்களும் குழந்தையல்தான்.
இஞ்சி 30-40 வயசா?
இந்த பிள்ளைக்கு உடுப்பு கிடைச்சாது எனக்கும் கிடைச்ச மாதிரி தானே.
சுசி
ஓய்.
மணி சொல்லுது தண்டா பிள்ளைக்கு உடுப்பு கிடைச்சா தனக்கு கிடைச்ச மாதிரியா?
ஆ. ஆ.
அந்த அளவுக்கு நாங்க நல்ல வழி இல்லை.
இல்ல, எங்களுக்கு உடுப்பு வேணும்.
நாங்க
அது எனக்கு தெரியும். என்னோட பொறுத்தவரைக்கும் அதுல ஏன் கொண்டு தாங்க.
எங்களுக்கு உடுப்பு வாங்கி தாங்கோ.
முதல் நாள் எங்கேயாவது பெரிய ஒரு இடமா பார்த்து துசியையும் பிள்ளையாவையும் பிரிக்கிற இடம் பார்த்து போய் பிரிக்கிறது செய்யணும்.
ஐயோ, அப்படி நடக்காது.
லியா ஆறுது ஆறுது.
அவளை என்னைய விட்டுட்டு துசிட்டு போய்
சுசி
துசி துசி லியாவை கூப்பிடுங்க.
ஐயா, லியாமோய், லியாமா,
குடு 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 போன குடு போன குடு.
லியாமா இந்த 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 மாமா மாமா இந்த மாமா மாமாக்கு thanks சொல்லுங்க.
ஹலோ லியா,
Thanks.
Hello லியா.
சொல்லுங்க, இனி எனக்கு உடுப்பு வாங்கும் போது எங்க சித்திமாருக்கும் உடுப்பு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியாமா?
லியாமா சொல்லுவாங்க, நீ எனக்கு கொடுப்பு வேண்டாக்கே சித்தி மாருக்கு கொடுப்பு வேண்டக்கூடாது.
ஓ
ஆ, right, okay.
இங்க அந்த புத்திய இல்லையா சொல்லு இல்லையா இல்லையா சொல்லு இல்லையா? எனக்கு 10 உடுப்பு வாங்க, எனக்கு ஒரு உடுப்பு, சித்தியாக்களுக்கு ஒவ்வொரு சொல்லி உடுப்பு காணும்னு சொல்லு இல்லையா? இல்லையா சொல்லு இல்லையா?
இல்ல ஏமா
இல்லையா?
பொறுப்பு லியா நம்ம கதைக்கிற போது.
அவ என்னம்மா கதைக்கிறா?
தான் ஒரு
கதைங்க கதைங்க.
இந்த பிள்ளை என்ன டிசி குடிச்சிட்டு இருக்கா?
லியா
எங்க இதுல வீடியோ எடுக்கலாம்.
என்ன வீடியோ
லியாவை பாக்கட்டா?
நாங்க உங்களை எங்களோட குரல் போய் இவ்வளவு நீங்க கதைச்சது அவ்வளவும் யூடியூப்ல வரும். நீங்கள் கதைச்ச அத்தனையும் யூடியூப்ல வரும்.
இது? இது லியாக்கு காட்டும் போது முதல்ல மூஞ்சிய லியா
வா வா
இங்க லியா வேற, லியா பறக்குறா.
லியா ஆறு லியா
ஹலோ, என்ன
ஆரம்மா லியா
லியா?
எலும்புங்க எலும்புங்க இங்க பாரு.
ஆறு
லியா
அச்சோ அச்சோ
சிட்டிப்ப.
ஆட்டு இந்த ஒயிட்ல ப்ளூ இருந்தது.
லியா ஓகே, எல்லாமே நல்லா இருக்கு.
கொடுக்கலாம். ஓகே.
நல்லா இருக்கும்.
ம்
நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி துசிவாய் தந்த சாரிலாம் நாங்களும் பஞ்சாயத்து வச்சு வச்சிருக்கோம். என்ன
துசி துசி
போலி பாப்பாங்க.
ஆமா பாபா கோழி, பாபா கோழி எப்படி கத்தமுன்னு கத்தி காட்டுங்க துச்சி மாமாக்கு. துச்சி மாமாக்கு கத்தி காட்டுங்க. பாபா கோழி எப்படி கத்தமுண்டு கத்தி காட்டுங்க.
லியாமா லியாமா
கத்தாத இல்லையா, கதைக்காத இல்லையா? நான் பல்ல காலில் காட்டி உடுப்பை மட்டும் வாங்கியடி.
லியாமா
இப்படி வெட்டி விரிஞ்சுட்டா
லியாமா
மணிக்கு மணிக்கு பொறாம
என்ன மணி பழக்க?
ஒராமே இவங்க இல்ல
புடி புடி பை பை
சுடட்டு எனக்கு என்ன போச்சு?
லியாமோய்.
நுழம்பு
சரி, மிச்சம் காய்ச்சி போட்டு காட்டுவோம்.
மணிக்கு இந்த லங்கா லொங்கா சட்டை சைட்டாலே இங்க சைட்டாலையும் தொங்கும் மேல.
இல்ல எனக்கு அந்த உடுப்பு, அந்த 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 உடுப்பு காதை தெரிப்பேன்.
எந்த உடுப்பு இது? அது எனக்கு
அது எனக்கு
வேணுமுண்டா இவ்வளோத்தையும் ஒண்ணு இப்படி
ம் ம்
நாய்க்கு வெளிவா விடுவண்டு.
விழுந்து என்ன செய்வோம்? இந்த ஆறாவது பிள்ளை உடுப்பு இல்லாத பிள்ளைகளை கூப்பிட்டு கொடுப்போம். உங்களுக்கேன் உடுப்பு.
குள்ளப்படி குள்ளப்படி பட்ட குள்ளப்படி பட்டோ.
அதான்
ஐயோ தூக்க
ஆறு பல்லு தானே இருக்குது. ஆனா செய்யற குள்ளப்படி அவ்வளவு குள்ளப்படி.
ஆறு பல்லும் விஷ பாம்பு, ஒவ்வொரு நாக பாம்பு மாதிரி. எங்க
மணி
கவனம் கவனத்தை
கை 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 வேணாம் வேணாம் வேணாம்.
கவனம் கவனம் காட்டுறாவ.
தூக்கு தூக்கு தூக்கு. அப்ப என்ன உடுப்பு நீங்க வா வாங்க. என்னடா லியாக்கு வந்து சர்ப்ரைஸ்ல வந்த gift. இது வந்து அவாட மாமாவோட ஃபேவரட் மாமா துசி.
இப்ப அது பேரை சொல்லுங்க.
அவாட ஃபேவரட் மாமா துசி மாமா வாங்கி கொடுத்து விட்டது. அவாக்கு நிறைய மாமா இருக்கு.
மது மாமா,
மதுஷன், கிரு, இன்னொரு பேர் இருக்கா சொல்ல இல்லை, அதே சொல்ல மாட்டேன். அது மாமா இல்ல, அது சித்தா.
அஜித்தா.
அது வந்து துசி மாமா வேணவாக்கு புடி.
துசின்ற பேரை சொன்ன விஜய் கவல்.
கத்தாத கத்தாத கத்தாத, மொத்தமா சுத்தம் அடிக்காத, மொத்தமா தூக்கிடும், கத்தாத.
துசி மாமா
ஒருவேளை நாங்களும் சின்ன பிள்ளையா இருந்தா எங்களுக்கு உடுப்பு வந்திருக்கும் போல. கீர்த்தி.
நீங்க பெரிய காலம் மட்டும் இருக்கும்போது வரையில தானே, ஏன் புழுகுறீங்க? விறந்த சொல்லுங்க.
அந்த நின்று ஆண்டவரே உளவிய விட்டு எப்ப போவோம், அப்பதான் நான் நல்லா
இருங்க, கடைசியில அவனை காட்டுறேன்.
நல்லா வரலாம்னு நெச்சு கொண்டிருக்காரு.
ஓட போறான், ஓட போறான்.
இருந்தா தெரியும் இவ்வளவு.
சரி,
அந்த இடியாம எப்பா இல்லை இடியாம ஐயா.
எனக்கு கோவமெல்லாம் இல்லை. ஏன்னு பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளை, அவங்களுக்கு பிடிச்சது அவங்கள மாமா வாங்கி கொடுத்தது. நான் சும்மா ஆக்டிங் தான் பண்ணினேன், எனக்கு கோவம் இல்லை.
நடிக்காத மணி.
உண்மையாலுமே இந்த தருணத்தை எப்படி சொல்றது, உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் இவ்வளவு பாசம் வச்சு அன்எக்ஸ்பெக்டா ஒரு கிஃப்ட் வருதுன்னா அவங்க எவ்வளவு விரும்பி ஒவ்வொரு உடுப்பையும் பார்க்கும்போது தெரியுது அவங்க லியாக்காக எப்படி பார்த்து பார்த்து ஒவ்வொரு உடுப்பும் வாங்கியிருக்கணும்னு அந்த உடுப்பை பார்க்க தெரியுது. என்ன ஒரே ஒரு கவலை, நமக்கு இப்படி ஒரு மாமா இல்லைன்ற ஒரு கவலை மட்டும்தான். எங்களுக்கு அங்க அண்ணாக்கள் எல்லாரும் வாங்கி தரவங்க, நான் இல்லைன்னு சொல்லல, இப்படி சொல்றேன், நாங்க குழந்தை பிள்ளையா இருந்திருக்கலாமேன்ற ஒரு சின்ன ஆசை, அவ்வளவுதான். கடவுளே அந்தோனியார்ப்பா எப்பவுமே இதே போண்ட்ல அவங்க ரெண்டு பேருமே இருக்கணும், லைஃப் லாங் இப்படியே ஒத்துமையா இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. லியாக்கும் லியாண்ட மாமாவுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்ல எந்த ஒரு பிரிவும் வராம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும். மதுவக்காவுக்கு இப்படியே ரெண்டு மூணு புள்ள பிறகு அதுக்கு எல்லா மாமாவும் உடுப்பு வாங்கி
பத்தியா கதைய?
கொடுக்கணும். மதுவக்கா சீக்கிரமா லியா வேணும் தரணும். எல்லாத்துக்கும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். அடுத்தது என்ன சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா நாங்க வீடியோவை முடிச்சு கொள்ள போறோம். இதுதான் உங்களுக்கு ஒரு அழகான குட்டி வீடியோ. இது ஒரு நல்ல தருணம் என்ற ஒரு நல்ல மூமெண்ட் என்ற ஒரு காரணத்தாலதான் நாங்க வீடியோ எடுத்து நாங்க. ஏன்னா மதுவக்கா
இவ்வளவு தான் எங்கட வீடியோ.
இவ்வளவு தான் எங்களோட வீடியோ. உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணி அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை டிக்குன்னு அமர்த்தி விடுங்க.
டிக்கு நம்ம தட்டு கூட இந்த விரல் இப்படி நிக்கும்.
இல்லாட்டி விட முடியாது. அடுத்த வீடியோல உங்களை நாங்க சந்திக்கிறோம்.
ஓகே,
உங்கள்ட்ட இருந்து விடைபெறுவது JMK vlog. I love you.
JMK sisters, bye.
அப்பாடி, இப்பதான் கண் தெரியுது இந்த.